லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 45 தொடக்கம் 48 முடியும் வரை. இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவன் வேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வதென்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரை பற்றியே கொண்டிருந்தனர். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆலயம் இறைவன் வாழும் இல்லம், அழகான ஆலயங்கள் பளிங்கு கற்களால் பளபளப்பாக வர்ணங்கள் பூச்சப்பட்டு பல ஆலயங்கள் இன்று புனருத்தானம் செய்யப்பட்டு அழகாக காட்சி தருகிறது. குறிப்பாக எங்களுடைய இலங்கையிலே நடைபெற்ற போரின் பொழுது பல ஆலயங்கள் அழிக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த ஆலயங்களை நாங்கள் மீண்டும் கட்டி அழகுற வைத்திருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆலயம் என்பது மனிதருடைய பார்வையில் வெறுமனே ஒரு கட்டட அமைப்பு மட்டுமல்ல. ஒரு தல திருச்சபை அல்லது ஆலய திருச்சபை என்று சொல்லுகிறது அங்கே மக்கள் குழுமத்தை குறிக்கிறது. வெறுமனே கட்டிடங்களால் அழகுபடுத்தப்பட்ட ஆலயங்களை இங்கே குறிப்பிடவில்லை. ஏனெனில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் உள்ளம் இறைவன் வாழும் இல்லம் என்று தெரியாதா? ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் கடவுள் வாழுகிற இல்லம். ஆகவே இந்த எருசலேம் நகரனுடைய இந்த ஆலயத்தை ஆண்டவர் இயேசு தூய்மையாக்குகிறார். அங்கே நாணயம் மாற்றுபவர்களை கலைத்து விடுகிறார், புறா விற்பவர்களுடைய கலைத்து விடுகிறார், அதனை சந்தையாக்குகிறார்கள், ஒரு மார்க்கெட் பிளேஸாக. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், என் இல்லம் இறை வேண்டலின் வீடு. ஆகவே கடவுளோடு செபிக்கின்ற, செபமனநிலையில் வாழுகின்ற, கடவுளை போற்றுகிற புகழுகின்ற, இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற, கடவுளோடு வாழுகின்றவர்களுடைய பிரசன்னத்தை, கடவுளின் பிரசன்னத்தை, கடவுளின் இருப்பை உள்ளடக்கிய ஒரு இடமாக அந்த இடம் இருக்க வேண்டும். ஆகவே கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிற இடத்திலே அங்கே தீமை இருக்காது, அங்கே நன்மைத்தனம் இருக்கும், அங்கே பரிசுத்தனம் இருக்கும், அங்கே எல்லா விதமான நன்மைத்தனமும் இருக்கும். ஆகவேதான் கள்வர் குகையாக்கி விட்டீர்கள் என்று சொல்றார். கள்ளர் இருக்கிற இடம், அங்கே நேர்மை இருக்காது, அங்கே கள்ளத்தனம் இருக்கும், அங்கே பரிசுத்தத்தனம் இருக்காது, அங்கே வஞ்சகம் இருக்கும், எவ்வாறு தீமையை மேற்கொள்ளலாம் என்ற அந்த தீய எண்ணங்கள் இருக்கும். ஆகவே கள்வர் குகை ஆக்கிவிட்டீர்கள். பிரியமானவர்களே, எங்களுடைய இல்லங்கள் கடவுள் வாழும் பிரசன்னங்கள் அல்லது கடவுளுடைய பிரசன்னத்தை உள்ளடக்கிய பரிசுத்தமான இடங்களாக மாற வேண்டும். அது இல்லங்கள் என்று சொல்லுகிற பொழுது எங்கள் உள்ளங்களை சொல்லுகிறேன். ஆனால் இன்று எங்களுடைய உள்ளங்கள் அந்த பரிசுத்தத்தனத்தை, அந்த நன்மைத்தனத்தை, அந்த தூய்மைத்தனத்தை கொண்டிருக்கிறதா? மாறாக கள்வர் குகைகளாக அங்கே சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை, சச்சரவு, சீற்றம், பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவரி இவை போன்ற தீமையானவைகளை கொண்டு எங்கள் உள்ளங்கள் இருக்கிறதா? இப்படியான தீமைகள் அங்கே இருக்கிற பொழுது ஆண்டவருடைய பரிசுத்தனம், ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்காது. அந்த மனங்களும் அந்த உள்ளங்களும் கள்வர் குகைகள் போன்றுதான் இருக்கும். ஆகவே அதனை தூய்மைப்படுத்த வேண்டும். எவ்வாறு எருசலேம் ஆலயத்தை ஆண்டவர் இயேசு தூய்மைப்படுத்தினார், கயிற்றினால் ஒரு சாட்டை எடுத்து அவர்களை கலைத்து விட்டார். அதே போன்று எங்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக வேண்டும். எங்களுடைய இதயங்கள், எங்கள் உணர்வுகள், எங்கள் உறவுகள், எங்கள் வாழ்வு முறை பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அவ்வாறு மாறுகிற பொழுதுதான் அங்கே கனிவு, அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை, தன்னடக்கம், பரிசுத்தனம், தூய்மையான இருப்பிடம் இருக்கும். அதுவே இறைவன் வாழும் இல்லம், இறைவன் குடிகொள்ளும் உள்ளம். தீமைகள் களைவோம், இறைவனின் பிரசன்னமாய் எம் உள்ளத்தை மாற்றுவோம். ஆமென்.